AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கு வருகின்ற guru பகவான் பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன யோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த guru பகவான் பெயர்ச்சியானது தமிழுக்கு விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி இரவு 10:36 இந்த guru பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது மகர ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக ஐந்தாம் இடத்தில் என்ற guru பகவான் வருகின்ற 14/5/2025 முதல் ராசிக்கு ஆறாம் இடத்துல ஒரு வருடம் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இப்ப guru பகவான் யார்? நவக்கிரகத்துல மிகப்பெரிய சுபக்கிரகம் அப்படின்னா அவர் guru பகவான் தாங்க. அதே போல நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடிய ஜீவகாரகன் இந்த guru பகவான். பிரகஸ்பதி எனும் ஞான தலைவன் இந்த guru பகவான். சேமித்தலுக்கு காரகம் உள்ளவர் இந்த guru பகவான். தேவகுரு என்று அழைக்கப்படக்கூடியவர் இந்த guru பகவான். புத்திரக்காரகன், தனக்காரகன் என போற்றப்படக்கூடியவர் இந்த guru பகவான். தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் ஆச்சாரியனாக விளங்கக்கூடியவர் இந்த guru பகவான். அதே போல guru பகவான் நின்ற இடத்தை விட பார்த்த இடத்தை பலம் பெறச் செய்வார். guru பகவானின் பார்வைக்கு அவ்வளவு சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. guru பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்தில் உள்ள கோடி தோஷங்கள் விலக்கப்படுமா. அதே போல guru பகவான் ஒரு ராசிக்கு 2, 5, 7, 9, 11 சஞ்சாரம் செய்யும் பொழுது ராஜயோக பலன்களை கொடுக்க தவற மாட்டார். சரி, வருகின்ற guru பகவான் பெயர்ச்சினால மகர ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என பார்ப்பதற்கு முன்னால் மகர ராசிக்காரர்களை பற்றியும் ஒரு சில வரிகள் பார்ப்போம். மகரம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்துல 10வது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான் ஆவார். மகர ராசிக்குள் உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், திருவோண நட்சத்திரம் 4 பாதங்களும், அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவா மகர ராசிக்காரர்கள் கடின உழைப்பாளிகள். அதாவது செய்யும் தொழிலே தெய்வம் என்ற நோக்கம் கொண்டவர்கள் பாருங்க மகர ராசிக்காரர்கள். பெரும்பாலும் இந்த அதிர்ஷ்டம், இந்த விதி இதெல்லாம் அதிகம் நம்ப மாட்டார்கள் பாருங்க மகர ராசிக்காரர்கள். என்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட துறையில அதிகம் ஜொலிக்கக்கூடியவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் இதெல்லாம் பாருங்க மகர ராசிக்காரர்கள். முக்கியமா வெளிநாடு சார்ந்த யோகம் உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அந்நியர்களால் அதிக ஆதாயம் கொண்டவர்கள் பாருங்க மகர ராசிக்காரர்கள். சரி, மகர ராசிக்காரர்களுக்கு வருகின்ற guru பகவான் பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது? மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக ராசிக்கு 5ஆம் இடத்திலே guru பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மகர ராசிக்காரர்களுக்கு 2024 மே மாசம் 1ஆம் தேதியிலிருந்து பாருங்க 5ஆம் இடத்திலே guru பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வருகின்ற 14/5/2025 முதல் ராசிக்கு 6ஆம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு வருடம் guru பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதே போல மகர ராசிக்காரர்களுக்கு மார்ச் 29ஆம் தேதி முதல் பாருங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் அமர இருக்கிறார். இந்த மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு பாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு 7.5 வருஷமா இருந்த சனி பகவானுடைய தொல்லை, அதாவது 7.5 சனி முழுவதுமாக இந்த மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு விலகுகிறது.
சனி பகவான் மகர ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு மூன்றாம் இடத்திலே அமர இருக்கிறார். மகர ராசிக்காரர்களுக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். அவர் பாருங்க மூன்றாம் இடத்துல அமர போறார். உங்க ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல guru பகவான் வீட்டுல அமர்ந்து அந்த guru பகவான் ஆறாம் இடத்துல பாருங்க சஞ்சாரம் செய்திருக்கிறார். அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத ஒரு யோகம், எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் பாருங்க, திடீர் யோகம் இதெல்லாம் கிடைக்க இருக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு வருகின்ற குரு பயிற்சினால. ஏன்னா guru பகவான் மகர ராசிக்காரர்களுக்கு 3க்கும் 12க்கும் அதிபதிங்க. வருகின்ற 14/5/2025 முதல் ஆறாம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருப்பார். இடையில guru பகவான் பாருங்க ஏழாம் இடத்துக்கும் வருவார். ஒரு குறிப்பிட்ட காலம் ஏழாம் இடத்துக்கு வந்துட்டு திரும்பவும் ரிவேஸ்ல ஆறாம் இடத்துல தான் சஞ்சாரம் செய்வார். அதாவது 2026 மே மாசம் வரையும் ஆறாம் இடத்துல guru பகவான் இருப்பார். guru பகவான் பாருங்க கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்தார். நிறைய பேருக்கு பாருங்க திருமண யோகத்தை கொடுத்திருப்பார். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருப்பார். வெளிநாடு சார்ந்த யோகத்துல பாருங்க முன்னேற்றத்தை கொடுத்திருப்பார். நல்ல ஒரு சில பணப்புழக்கத்தையும் கொடுத்திருப்பார். அதிகார யோகத்தையும் கொடுத்திருப்பார். மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்திருப்பார். ஐந்தாம் இடத்துல guru நின்றதுனால கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக. இருந்தாலும் மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனிங்கிறது பாருங்க ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்கும். ஏழரை சனி இப்பதான் முடிவுக்கு வரப்போகிறது. மார்ச் 29ஆம் தேதியில தான் ஏழரை சனி முடிவுக்கு வருகிறது. இந்த பாத சனியிலையும் பாருங்க நிறைய பேருக்கு அவமானம், நிறைய பேருக்கு பிரச்சனை, கடன் தொல்லை, வாழ்க்கையில இழப்பு, ஏமாற்றம் இதெல்லாம் நிறைய இருந்திருக்கும். இந்த பாத சனியில இந்த வீடு கட்டுறவங்க, இடம் வாங்குறவங்க இவங்களுக்கு பாருங்க ஒரு சில நன்மைகள் கிடைச்சிருக்கும். நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கிறது இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு அசையாசத்துல முதலீடு செய்யக்கூடிய பாக்கியங்களை கொடுத்திருப்பார். ஆனால் வருகின்ற 14/5/2025 முதல் ஆறாம் இடத்துல guru பகவான் அமர இருக்கிறார். பொதுவா ஆறாம் இடங்கிறது பாருங்க உத்தியோகஸ்தானம். 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் அப்படின்னா 10க்கு 9ஆம் இடம் ஆறாம் இடம் வந்து பாருங்க உத்தியோகஸ்தானம். இந்த ஆறாம் இடத்துல guru பகவான் அமரப்போவதனால மகர ராசிக்காரர்களுக்கு புதிய உத்தியோகங்கிறது கிடைக்க இருக்கிறது. பொதுவா கோச்சாரத்துல guru பகவான் ஆறாம் இடத்திலேயோ 10ஆம் இடத்திலேயோ செல்லக்கூடிய காலகட்டத்துல பாருங்க பழையது போய் புதியது வரும். நிறைய பேருக்கு பாருங்க பழைய வேலை இல்லைனாலும் புது வேலை கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுக்கும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்க இருக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல guru சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல. அதே போல உங்க ராசிக்கு அதிபதி பாருங்க guru பகவான் வீட்டுல அமர இருக்கிறார். மார்ச் 29ஆம் தேதி முதல் அந்த guru பகவான் ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். அப்ப guru பகவான் உங்க ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல அமர்ந்து அந்த வீட்டுக்குரியவன் ஆறாம் இடத்துல அமர்வதனால பாருங்க எதிர்பாராத ஒரு முன்னேற்றங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கும். guru பகவான் ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல மூன்றாம் அதிபதி ஆறாம் இடத்துல மறைகிறார் அப்படிங்கிறதுனால ஒரு வேலையாட்கள் வச்சு வேலை செய்றீங்க அப்படின்னா வேலையாட்களை பகைத்துக் கொள்ளக்கூடாது.
அதே போல ஆபரணங்கள் பாருங்க, ஏதாவது ஒரு சிலருக்கு திருடு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு மூன்றாம் அதிபதி ஆறாம் இடத்துல மறைவதனால. அதே போல விலை உயர்ந்த ஏதாவது நகைகள் போட்டிருக்கீங்க மகர ராசி பெண்கள் ஆண்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னா விலை உயர்ந்த பொருட்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஆறாம் இடத்துல guru சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல. அதே போல மனசுல கொஞ்சம் தைரியம் குறையிற மாதிரி தெரியும். இருந்தாலும் உங்க ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல அமர போறார், மூன்றாம் இடத்துல சனி அமர போறார். அதனால தைரியம் வந்து பெருசா குறையாதுங்க மகர ராசிக்காரர்களுக்கு. அதே போல பாருங்க, நல்ல ஒரு முயற்சி, வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வுங்கிறது கிடைக்க இருக்கிறது. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா அமர போறார். உங்களுக்கு ஆறாம் இடத்துல guru அமர்ந்தாலும் உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான் மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். கோச்சாரத்துல சனி பகவானுக்கு மூன்றாம் இடம் அஷ்டலட்சுமிகளும் தேடி வரக்கூடிய ஒரு இடம். அப்ப guru பகவான் ஆறாம் இடத்துக்கு போனாலும் சனி பகவான் சாதகமாக அமர்வதனால அதிர்ஷ்டங்களை தட்டி தூக்க இருக்கிறார்கள் மகர ராசிக்காரர்கள். அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க இருக்கிறது, எதிர்பாராத ஒரு யோகத்தை கொடுக்க இருக்கிறது. ஒரு சில விஷயத்துல கவனமா இருக்கணும், பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆறாம் இடத்துல guru அமரக்கூடிய காலகட்டத்துல அடுத்தவங்க விஷயத்துல கொஞ்சம் பெருசா தலையிடக்கூடாது, யாருக்கும் ஜாயிண்ட் போடக்கூடாது, ஒரு கும்பல் கூட்டத்துல போகக்கூடாது, அதாவது பெருசா வந்து யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது ஆறாம் இடத்துல guru இருக்கக்கூடிய காலகட்டத்துல. மற்றபடி பாருங்க, ஒன்றும் பெருசா பாதிப்பு இருக்காதுங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா guru பகவான் நின்ற இடத்தை விட பார்த்த இடத்தை பலம் பெறச் செய்வார். இப்ப guru பகவான் பாருங்க ஆறாம் இடத்துல அமர்ந்தாலும் அவருடைய ஐந்தாம் பார்வை 10ஆம் இடத்துக்கு விழும். அப்ப 10ஆம் இடத்தை guru பகவான் பார்க்க இருக்கிறார். இது மிகப்பெரிய அதிர்ஷ்டம், புது வேலை கிடைக்க இருக்கிறது, உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்க இருக்கிறது. நீண்ட காலம் குழந்தை பாக்கம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கம் இருக்க இருக்கிறது. அதே போல உங்களுடைய திறமை வெளிப்பட இருக்கிறது 10ஆம் இடத்தை guru பகவான் பார்க்க இருப்பதனால. அதே போல guru 12ஆம் இடத்தை பார்க்க போறாருங்க. தன்னுடைய ஏழாம் பார்வையால் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்க இருக்கிறார். கணவன் மனைக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சொத்து வகையில ஆதாயம் இருக்கும். உங்களுக்கு சொத்து வகையில ஏதாவது பிரச்சனை வழக்கு இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். முக்கியமா வெளிநாடு செல்ல முடியாதவர்கள் வருகின்ற மே மாசம் 14 தேதிக்கு பிறகு வெளிநாடு சென்று ஒரு நல்ல கம்பெனில அமர முடியும். அதே போல தூக்கம் இல்லாம அவதிப்பட்டவர்களுக்கு அந்த நிலை மாறும். அதே போல இடமாற்றம்ங்கிறது பாருங்க ஒரு சிலருக்கு சிறப்பாக அமையும். 12ஆம் இடத்தை guru பகவான் பார்ப்பதனால வருகின்ற மே மாசம் 14 தேதிக்கு பிறகு பாருங்க நல்ல அதிர்ஷ்டம் இருக்குங்க உங்களுக்கு. 12ஆம் இடத்தை guru பார்க்க இருப்பதனால சுபகாரியங்கள், சுப செலவுகள், அசையா சொத்துல முதலீடு செய்வது இதெல்லாம் பாருங்க நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. அதே போல guru பகவான் 2ஆம் இடத்தையும் பார்க்க இருக்கிறார். தன்னுடைய 9ஆம் பார்வையால் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பார். 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல பேச்சாற்றல், நல்ல பணப்புழக்கம், குடும்ப விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றம், குடும்பத்துல புது நபர்கள் சேர்க்கை, அதே போல கொடுக்கல் வாங்கல் பாருங்க, இதெல்லாம் லாபம் தரும், நல்ல பணப்புழக்கம் கொடுக்கும். அதனால guru பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்க இருப்பதும் சிறப்பு. அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவானும் பாருங்க சாதகமான இடத்திலே அமர இருக்கிறார். அதே போல பாருங்க, guru பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்தாலும் அவருடைய பார்வைகள் உங்களுக்கு நல்ல சிறப்புகளை கொடுக்க இருக்கிறது. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி திடீர் அதிர்ஷ்டத்தையும் எதிர்பாராத ஒரு யோகத்தையும் நல்ல மாற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு உறுதியா நம்பலாம். ஓகே, என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு முறை தஞ்சாவூருக்கு அருகிலுள்ள திட்டைக்கு சென்று பாருங்க, தென்குடி திட்டைங்கிறது guru பகவானுக்கு தனி சன்னதி உள்ள இடம். இந்த தென்குடி திட்டைக்கு சென்று guru பகவானை தரிசிப்பது சிறப்பு. அதே போல கும்பகோணத்திற்கு அருகிலுள்ள ஆலங்குடி, இதுவும் guru பகவானுக்கு உள்ள ஒரு முக்கிய பரிகார ஸ்தலம். இந்த ஆலங்குடிக்கு சென்று guru பகவானை தரிசிப்பதும் சிறப்பு. அதே போல திருச்செந்தூர் முருகப்பெருமானை சென்று தரிசிப்பதும் பாருங்க உங்களுக்கு சிறப்பு தரும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கிருபனை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.